நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு எதிரான ஒரு வலுவான கருத்து பிரச்சாரத்தை சில விவசாய சங்கங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், பல்வேறு நபர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் அவங்களுக்கெல்லாம் சொல்ல விரும்புறது என்னன்னா, அந்த சட்டம் சொல்றது ஒரு ஆண்டுக்கு ஒரு குடும்பத்திற்கு நூறு நாள் வேலை, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அதுல வேலை கிடையாது. சட்டமே சொல்றது ஒரு குடும்பத்துக்கு நூறு நாள் வேலை. குடும்பத்துல ரெண்டு பேர் அட்டை பெற்றிருந்தா ஒரு ஆளுக்கு ஐம்பது நாள் வேலை. அரசாங்க கணக்குப்படியே இப்போது முப்பத்தி எட்டு நாள் நாற்பது நாள் தான் ஆண்டுக்கு வேலை என்பது வழங்கப்படுகிறது. இப்போ முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளையில ஐம்பது நாள் வேலை கிடைக்கிறதா வச்சுங்க, மீதி முன்னூத்தி பாஞ்சு நாள் என்ன வேலைக்கு போறாங்க? இந்த வேலை வந்ததுனால தான் விவசாய வேலைக்கு ஆள் கிடைக்கல. எந்த அடிப்படையில் நீ விவசாய வேலைக்கு ஆள் கிடைக்கலன்னு சொல்ற? விவசாய தொழிலாளிக்கு விவசாயத்தில் வேலை கிடைக்கலன்றது தான் உண்மையில் யதார்த்தமான நிலைமையாக இருக்கிறது. ஏனால் விவசாயத்தில் எல்லா வேலைகளையும் செய்வதற்கு எந்திரம் வந்தாச்சு. கரும்பு நடுறதுக்கு எந்திரம், கரும்பு வெட்டுறதுக்கு எந்திரம், நெல் அறுக்கிறதுக்கு எந்திரம், நாற்று நடுறதுக்கு எந்திரம், வைக்கோலை கட்டி வண்டியில ஏத்துறதுக்கு எந்திரம், இப்படி எல்லா வகையான தொழில்களுக்கும் மிஷின் வந்தாச்சு. விவசாய தொழிலாளியை நம்பி விவசாயம் இல்லை என்கிற நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கு. விவசாயத்தை மட்டும் நம்பி விவசாய தொழிலாளிகள் பிழைக்க முடியாது என்பதுதான் இன்றைக்கு இந்தியாவில் ஏற்பட்டிருக்கிற நிலைமை. இந்த சூழ்நிலையிலே தான் ஒரு மாற்று வாழ்வாதாரமாக நூறு நாள் வேலை திட்டம் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பாராளுமன்றத்திலே இந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்திலே வற்புறுத்தி அதை பெற்றிருக்கிறது. இப்ப எண்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் அந்த பட்ஜெட்ல ஒதுக்கியிருக்கான். இந்த எண்பத்தாறாயிரம் கோடி ரூபாயும் நம்முடைய விவசாய தொழிலாளிக்கு வந்து சேரணும். இந்த எண்பத்தாறாயிரம் கோடி ரூபாயும் கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்படுத்துகிற, கிராமப்புற பொருளாதாரத்தில் சுழற்சி முறையில் பயன்படுத்தப்படக்கூடிய மிக முக்கியமான ஒன்று. ஆகவே இந்த திட்டத்தை எதிர்ப்பவர்கள் இந்த எண்பத்தாறாயிரம் கோடி ரூபாயும் கிராமத்துக்கு வரவில்லை என்றால் கிராமத்தில் கடையில் வியாபாரம் நடக்குமா? கிராமத்தில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் விற்பனையாகுமா? இது ஏதோ விவசாயத்துக்கு எதிரானது என்கிற முறையில் ஒரு தவறான பிரச்சாரத்தை பலரும் இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்டதுக்கு அவங்களை பதில் சொல்ல சொல்லுங்க. ஆண்டுக்கு ஐம்பது நாள் தவிர மீதி முன்னூத்தி பதினைந்து நாட்கள் இவர்கள் என்ன வேலை செய்கிறார்கள்? கிடைக்கிற வேலையெல்லாம் செய்கிறார்கள். எந்த வேலை கிடைத்தாலும் அந்த வேலைக்கு செல்வது, கிடைக்கிற ஊதியத்துக்கு செல்வது, எப்படியாவது உயிர் வாழ்ந்தால் போதும், கௌரவமாக உயிர் வாழ வேண்டும் என்கிற முறையிலே தான் கிராமப்புற மக்களுடைய வாழ்க்கை நிலைமை இருக்கிறதே தவிர வசதியாக வாழ்கிறார்கள் என்ற முறையில் யாரையும் சொல்ல முடியாது. ஆகவே ஒரு திட்டத்தை பற்றி எந்த விதமான ஆய்வும் இல்லாமல் நம்மை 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 அண்டி கிடந்தவர்கள், நம்மிடம் அடிமையாக கிடந்தவர்கள் இன்றைக்கு ஒரு மாறு மாற்று வேலை கிடைத்து நம்மை விட்டு போய்விட்டானே என்கிற வைத்தறிச்சலில் வரக்கூடிய கருத்தே தவிர உண்மையில் நீங்கள் சொல்வது கடுகளவு கூட உண்மை இல்லை என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.